பதினேழாம் தேதி நாளைக்கு தானே பதினேழுல அவசரமான சொல்லி நிலைமையன்று யாழ்ப்பாணத்துல பாதிக்கப்பட்ட போட்டுருவேன் போட்டா உடனடியாக இங்குயரி போம் பண்ணப்படும் உங்களுக்கு இங்கொயரி முடியும் வரைக்கும் நீங்க சாப்பிடாம இருக்கலாது அப்ப உங்களோட திருப்பி அட்டாச் பண்ண சொல்லியோ அல்லது ஹோஸ்பிட்டல் வேலை செய்ய விட சொல்லியோ ஏதாவது அங்கிருந்து உடல் வரும் செய்யல இருந்து உடல் வரும் அந்த உடனும் படி நீங்க எல்லாருமே வேலை செய்யலாம் அங்க அதை சொல்லிடணும் சம்பளம் கொடுங்கன்னு தான் வரும் சம்பளம் கொடுக்க வேலை செய்ய சொல்லி மெனசில உடம்பு இல்லாத மற்றபடி சட்டப்படி ஒரு ஆளை மூன்று மாதத்துக்கு மேல இயற்கை வச்சிருக்கே இல்ல சரிதானே யார் மூன்று வருஷம் உங்களை வச்சிருந்திருக்கிற யார் அவர் கேட்டா சொல்றாரு அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல சம்பந்தப்பட்ட ஆக சொல்லும் தான் மேல கிடைக்க இல்லையா இருந்த முதல்வர் தான் எடுத்தான் எனக்கு தெரியாதான் இது எங்க வீட்டுக்குள்ளே அடந்தது மாங்காய்ந்தது இல்லையா அது வேற யாரும் வச்சுட்டு போனோம் அப்படி சொல்லிடலாது இப்ப ஒரு ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியா அப்படி அது நாங்கள் அது சம்பந்தம் பாராணம் தக்கா இப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல சரி வேற உங்களுக்கு இது செய்யணும் நான்

அரிசியா வந்தா எங்களுக்கு சந்தோஷம் எதா இந்த பாலிசி யார் வேணுமென்றாலும் குத்து போவோம் அது அரிசியா வந்தா எடுத்து சாப்பிட்டா எனக்கு காணும் அவர் தந்தாலும் சரி நாங்க கொடுத்தாலும் சரி யாருனாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய சம்பளம் தந்தா காணும் அது எந்த பேர் எனக்கு வரணும் இல்லையே எனக்கு ஒரு நாளுமே நான் ஜோதிச்சேன் ஆனா அமைச்சரா அது செய்ய இலம நான் டிசிசி மீட்டிங் பாத்துருப்பீங்க அமைச்சருக்கு நான் இங்கிலீஷ் வழங்கல அப்ப ஒரு ஆளுமை ஒன்றிக்கு போன இப்ப நான் வேற கூட சொல்லல ஒரு அமைச்சரா அமைச்சர் எத்தனையோ ஒரு வாக்களுக்கு ஒரு பிரதானி அவர் தீய குடிச்சு கொண்டு என்னவான் சொல்றாரு பக்கத்துல இருக்காட்ட கேட்டா அது கொஞ்சம் எங்களோட அமைச்சுக்கு மரியாதை இல்ல அவ்வளவு மற்றபடி என அவர் எனக்கு அம்மையாவே ஒரு பழுத்த அரசியல்வாதி என்ற அடிப்படையில அவர் நல்லது அவர் அரசியல்வாதி தானே ஆனா நான் ஒரு டாக்டர் நீங்க என்னோட வேலை நீங்க சாவாச்சேரியில போய் நீங்க என்ன என்ன பார்த்தி கேட்டா சொல்லுவாங்க சரி எனக்கு விழுந்து ஆறாயிரம் மேலாயிரம் போட் முழுக்க சாவாச்சரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒவ்வொருத்தருடன் காய்ச்சி காய்ச்சு போடு போடு போடுன்னு போட்ட வார்த்தை எனக்கு வேலை செய்யலாம் இன்றைய வரைக்கும் சாவாச்சாரத்தில் ஒரு திறமை நான் சேர்த்து இந்த வரைக்கும் நான் சொந்த வேற ஏதாவது அனுப்பிடுறேன் சொல்றாங்க போறீங்களா அச்சுறுத்தல் வாங்க மற்றது உங்களுக்கு ஏதாவது யாரும் பிரஜின பாட்டு தனியா கால் பண்ணினா உங்களுக்கு தெரியும் சாம்சங் போன் தானே எல்லாரும் பாப்பீங்களா

ஆஹ் எங்களுக்கு அவதூறு பரப்பியதால இவரை உடனடியாக கோர்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எங்களுக்கு நீதியை பத்தி தேரம் போட்டு போய் போய் கதைங்கப்பா நாங்க கதைங்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை நான் தவக்க டிக்கிர அட்லீஸ்ட் ஒரு பார்ம் அடிப்பேன் இந்த மாதிரி நான் வாரண்ட் தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருந்தா ஜெயிக்கும் சரிதானே செத்தாலும் அடிக்க மாட்டேன் சம்பந்தமா ஒரு கேஸ் ஒன்று போறான்னு தெரிஞ்சாலே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருந்தா சார் அதுக்கு நான் அடுத்த வழக்கு போகலாம் ஓ அதால நீங்க யாராவது பேர் சொல்லி எழுதியிருந்தா நான் கூட உங்களுக்கு இன்னொரு தம்பியினுடைய பேரை சொல்லி கட்டவன் எழுதி இருந்தா எனக்கு எவிடன் இருக்கும் நான் எழுதுவேன்

அப்ப நீங்கள நீ எதிர்வார காலத்துல சுயமா உழைக்கிறது யோசிக்கணும் இங்க போய் தும்புதாடி வித்து நீ வீடு கட்ட முடியாது விலங்குதான் உங்களுக்கு வடிவா இங்க இருந்து நான் வெளிநாட்டுக்கு டொலர்ல அனுப்பி போட்டு அங்க டொலர்ல எடுத்து தான் நீ வீடு கட்டலாம் விளாங்குதான் அது சம்பந்தமா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்பேன் நான் பண்றேன் உங்களுக்கு முக்கியம் அவங்க பேர் சொல்லுவாங்க நான் படிச்சு போட்டுருக்கேன் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல இடத்துல இப்படி பார்த்தா பத்தாயிரத்துக்கு மேல ஆகல் வைக்கணும் அரசாங்கம் பத்தாயிரம் பேருக்கு வேலை உடுக்குமா இல்ல நாங்கள் தான் தேடுவோம் இல்லையா எங்களுக்கு வேறுமானது இருந்து யோசி எப்படி உழைக்கலாம்னு இருக்கு நல்ல வழியானோதிடா குழைக்கலாம் நானும் ஒரு டாக்டரா ஆன்லைன்ல பிசினஸ் செய்து பெருந்தோயான பணம் சரியா ஏன்டா தெரியும் போய் வெப்சைட் பாக்குறது யூடியூப்ல பாக்குறது எப்படி காசு பதிக்கலாமே நல்ல வழி இல்லையா பெருஞ்சாயத்து இல்லையா நல்ல வழியில அப்படி யோசிக்கிறது வெளிநாட்டுக்கு அப்பொருள் அனுப்பிய இல்ல மாட்டா யோசிக்கிறது ஆனா நான் சம்பந்தமான வழியில தான் உங்களுக்கு சொல்லி தாருந்தேன் சரியா ஓகே மட்டும் நான் எடுக்க நான் இருக்கும் சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்கேன் அதில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்கும் இப்போதை கடா பார்ட் டைம் வேலையாண்ட ஒருத்தருமே எனக்கு தெரிய கேட்கல நான் எடுத்து தரேன் எல்லாருக்கும் வேலை எடுத்து தரேன் பட் இப்போ எடுத்த வீட்டுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தாலே ஏதாண்டு அர்ச்சனாவால் என்னென்னு தனிங்க ஏழு ஆனால் ஜோசிப்போம் இவ்வளவு ஆளும் எனக்கு சம்பளம் பாருக்கு காசு உழைக்கிறதுக்கு இல்ல ஜோசிச்சேன் உங்களுக்கு காசு உழைக்கிறதுக்கு ஜோசி சரி தான் எனக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையும் இல்லை ஒன்றும் உங்களுக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையை நான் ஜோசிக்கிறேன் நீங்க சுயமா ஜோசிங்க ஏதாவது செய்யலாமா

நான் ஜனாதிபதி எனக்கு விருப்பம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை தெரியல அரசாங்க வேலைக்கு வேலை கெடுக்கிறேன்டா அதை பேப்பர்ல போட்டு அதை கெசட்டில் போட்டு அதை மினிட்ஸ்ல போட்டு அதை கொஞ்சம் நீங்க போகிறேன் அதை பேருந்து கெசட்ல பண்ணி பேப்பர்ல அறிவிச்சு பொதுமக்களுக்கு எல்லாம் அறிவிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு இன்டர்வியூல கைதீரியான்னு சொல்றது என்னென்ன கல்வி திறமை என்னென்ன இதுகள் எல்லாம்ப்பா அது அப்படித்தான் வேலை கிடைக்கலாமே அப்படியே முந்தி அந்த ஜால்கனவால் அங்கஜன் கொடுத்த மாதிரி எல்லாம் எனக்கு வேலைக்கு குடுக்கல சரியா எங்கேயாவது வேலை சொல்லுங்க அப்படி ஒரு எம்பிக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற இது சரியா வேற கேட்க போறீங்களா இல்லதான் நீங்க ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் நான் ரெண்டக்காவது பயந்து கண்டுக்கிறீங்களோ நீங்கள் ஒட்டு நாளுமே பயந்து கண்டு போலீஸுக்கும் பயந்து இல்ல ஆர்மிக்கும் பயந்து இல்ல சுட போறாலும் ரெடியா தான் நிக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு கொஞ்ச நாளில் நீங்கள் சொல்கிற நாங்களும் சுடுவோம் சரிதானே ஏன் அப்பா பயப்படுறீங்கன்னு ஒரு விஷயத்தை உண்மையான விஷயத்தை கேட்கறதுக்கு பயப்பட வேலை ஆனால் உண்டு நீங்கள் உங்களுடைய இந்த பிலம்பர் நான் போய் ஒரு விஷயத்தை சொன்னா ஏற்றுக்கொள்ள ஆனா நீங்களோட சொல்லைகளும் உங்களை கண்ண விதியத்தால் பாதிக்க பண்ணிடணும் நாங்கள் பிரதேபம் சரிதானே ஒரு ஒரு பிரச்சனை இல்லை வீட்டை போயிட்டு கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸாக இறங்கோ நாளைக்கு வரைக்கும் ரிலாக்ஸாக இறங்கோ நாளைக்குன்னு போட்டுருவேன் நான் சொன்னா சொன்னா இது ராமனா அடிச்சுனா இது இல்லை இது ராமனா எனக்கு ஒரு அரசியலும் இல்லடா எனக்கு இந்த அரசியல் தேவையான தேவையே இல்லை எனக்கு சின்னத்து கம்ப்ளைண்ட் தான் எனக்கு அரசியல் நான் இந்த கம்ப்ளைண்ட்னால நான் செய்யற வேற அடுத்த முறை எனக்கு ஆறு சீட்டும் கிடைக்கும் ஆனா பெரும்பாலும் நான் அரசியல் செய்ய மாட்டேன் சரிதானே இல்ல நான் உலால படிச்சது உலால நான் கஷ்டப்பட்டு படித்தது இப்படி இந்த பாரசரியோடையும் இந்த சுற்று மாத்திரோடயெல்லாம் அரசியல் சேர்த்து அடுத்த முறை அடுத்த முறை என்ன மாதிரி இன்னொரு ஒரு ஆர் எம்பி நான் உருவாகிடுதான் நிற்பேன்

உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வரக்கூடாது இந்த கனிஷ்ட ஊழியர் வந்து எனக்கு அடிக்க வலிக்கிட்டே பை கண்டிப்பா உங்களுக்கு ஓகே தானே